அடக்கடவுளே, அம்மன் வேடம் போட்டு நடித்த நடிகைக்கு இவ்வளவு சங்கடங்களா? பல படங்களில் அம்மன் வேடம் போட்டு நடித்தவர் நடிகை KR Vijaya. அந்த அம்மன் வேடம் இவருக்கு மிகச் சரியாக பொருந்தியது. KR விஜயாவை அம்மனாக பார்த்த ரசிகர்கள் எல்லாம் இருக்காங்க. இந்த அம்மன் வேஷத்தை ஒரு பக்கம் நான் போட்டு நடித்தாலும் பல சங்கடங்களுக்கு நான் ஆளாகி இருக்கிறேன் என்கிறார் KR Vijaya. வெளியூருக்கெல்லாம் நான் போகும்போது பல ரசிகர்கள் அப்படியே என் காலில் விழுவாங்க. அவங்க குறையை எல்லாம் சொல்லி அதுக்கான தீர்வை எல்லாம் கேட்பாங்க. அப்படிப்பட்ட ரசிகர்களிடம் நான் அம்மன் வேஷம் போட்டு நடித்தேன்னு தவிர என்னை கடவுளாக பார்க்காதீங்கன்னு பலமுறை சொல்லியிருக்கேன். இந்த அம்மன் வேடம் போட்டு நடித்ததுனால வேறு மாதிரியான சங்கடங்களுக்கு நான் ஆளாகி இருக்கேன். ஒரு முறை கபாலீஸ்வரர் கோயிலுக்கு அம்மனை வழிபடுவதற்காக நான் சென்றிருந்தேன். அப்போது நான் வரிசையில் நின்றிருந்த போது எனக்கு முன்னால் உள்ள அம்மா திரும்பி என்னை பார்த்தாங்க. கோவிலில் சினிமா ஷூட்டிங்லெல்லாம் நடந்து விட்டுட்டேன். அப்போ எப்படி நாங்கள் சாமி கும்பிட்றது அப்படின்னு அவங்க பாட்டுக்கு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே அந்த அம்மாவை அமைதியாக தட்டிய நான், அம்மா நான் ஷூட்டிங்காக வரல, உங்களை மாதிரியே நானும் சாமி கும்பிட வந்திருக்கேன் அந்த அம்மாவிடம் விளக்கமாக சொன்னேன். அது வரைக்கும் கோபமாக பேசிய அந்த அம்மா கண்களில் கண்ணீர் ஆறாக பெருக்கெடுத்தது. என்னை மன்னிச்சிக்கோங்க, என் கையை பிடிச்சிட்டு அழ ஆரம்பிச்சிட்டாங்க. இது மாதிரியான பல வித்தியாசமான சம்பவங்கள் இந்த அம்மன் வேடம் போட்டு நடித்ததுனால கிடச்சிருக்கு. ஒரு பத்திரிகை பேட்டியில் KR Vijaya தெரிவித்துள்ளார். கஷ்டமாக தாங்க இருக்குது. ஒரு பாருங்களேன், அவங்க சாமி கும்பிட்றதுக்காக போயிருக்காங்க. அங்கே வந்து நீங்கள் வாட்டுக்கு பாட்டு போட்டு ஆட போகிறீங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்க வந்து கேட்டிருக்காங்க. ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கும்ல அவங்களுக்கு. ஒருத்தங்க, அதாவது வந்து சினிமா ரசிகர்கள்ங்கிறதுக்கும் அவங்களும் ஒரு மனுஷங்க தான். அவங்க வந்து சினிமாவில் நடிக்கிறவங்க அவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா அவங்களுக்கும் ஒரு சந்தோஷம் துக்கம் எல்லாமே இருக்க தான் செய்யும். அவங்களுக்குன்னு இருக்கிற நம்பிக்கைக்காக அவங்க கோயிலுக்கு வரப்போ இந்த மாதிரி ஒரு சிலர் வந்து அவங்கள வந்து திட்டுறது, அவங்க காலில் விழுகிறது, அவங்களோட அந்த பர்சனல் லைஃப்பையும் கெடுக்கிறதுனால அவங்களுக்கு என்ன ஆயிடுதுன்னா எல்லாமே வந்து அப்பாற்பட்டு போயிடுது. நம்ம தான் அவங்கள ரொம்ப தள்ளி வச்சிடுறோம். அவங்களும் நம்மளை மாதிரி ஒருத்தங்க தான். அவங்கள நம்ம வந்து ரொம்ப தள்ளி வைக்க தள்ளி வைக்க தள்ளி வைக்க என்ன ஆயிடுறாங்கன்னா, அதில் ஒரு சிலர் இந்த மாதிரி நல்லவங்களும் இருக்காங்க. ஒரு சிலர் வந்து தலைக்கணை ஏறி அவங்க தான் எல்லாம் அப்படிங்கிற மாதிரி பேசுகிற ஆளுங்களும் இங்கே நிறையா பேர் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி சுவாரஸ்யமான விஷயங்களை தொடர்ந்து கேட்கணும்னா நம்ம சினி ஜங்ஷன் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே இந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் என்ன வீடியோ வேணுங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்டும் பண்ணிடுங்க. Thank you.